யார் யா அந்த டைரக்டரு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு படம் மொத்த பாஜக RSS அலற விட்டுக்கிட்டு இருக்கிறாரு prithviraj. அதுவும் mohanlal மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் சங்கிகளை இந்த அளவுக்கு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே உண்மையிலே இதுக்கு ஒரு பெரிய ஒரு தில்லு வேணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், விஜய் மாதிரியான நபர்களா இருக்கட்டும், இவங்க யாருக்குமே இப்பேற்பட்ட ஒரு தைரியம் கிடையாது. mohanlal அவ்வளோ ஒரு துணிச்சலோட இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. இதனாலதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த பாஜகவும் கதறி இந்த படத்தோட பல காட்சிகளை நீக்கணும், 17 காட்சிகளை நீக்கணும், 3 நிமிஷம் சீனியை ஒட்டுமொத்தமா படத்துல இருந்து தூக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு இந்த இன்னைக்கு படத்தை இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு படம் பண்ணிருக்கக்கூடிய சம்பவம் அந்த மாதிரி. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா, மலையாளத்துல ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய ஒரு படம் empuraan அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம். இது வந்து இந்த படத்தோட இயக்குனர் prithviraj, நடிகர் prithviraj இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. mohanlal, மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal அதில் நடிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இதே கூட்டணி prithviraj டைரக்ஷன் பண்ணி mohanlal நடிப்புல 2019 லூசிஃபர்னு ஒரு படம் எடுத்தாங்க, அரசியல் சம்பந்தமான படம். அந்த படத்தோட பாகம் 2 தான் இந்த empuraan. இந்த படத்துல ஏன் இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்னா, படத்தோட ஆரம்பமே அந்த மாதிரி. படத்தோட பேர் போடுறாங்களே, எம்புரான்னு பேர் போடுறாங்களே, அந்த பேரு கோத்ரா ரயில் எரிப்பை காட்டப்படுது. அப்ப குஜராத் கலவரத்தை மையமாப்படுத்தி அந்த கோத்ரா ரயில் எரிப்பை ஒரு கார்ட்டூன்ல காட்டுறாங்க. அதுல அந்த ரயிலுக்குள்ள ஒரு பெட்ரோல் குண்டு போடப்படுது. அந்த ரயிலுக்குள்ள இருந்த சாமியார்கள் அந்த தீயில கரிஞ்சு எரிஞ்சு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த பேர் படத்தோட பேர் முடிஞ்சோடனே அடுத்த ஷாட்டு ஒரு அந்த குஜராத்தோடைய ஒரு பகுதி காட்டுறாங்க. குஜராத்ல எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டாங்க, எந்த அளவுக்கு நாசப்படுத்தப்பட்டாங்கன்றத இந்த ஒரே ஒரு சீன்ல அவ்வளவு தெளிவா காட்டியிருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் அவர் வந்து ஃபோன் பண்ண வர்றாரு, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாரு. அப்பா நீங்க எங்கேயும் வந்துடாதீங்க, ரொம்ப பத்திரமா இருங்க, இங்க நிலைமையே சரியில்லை, ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கடையோட ஷட்டரை திறந்து உள்ள ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா நீங்க பத்திரமா இருங்கன்னு ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த கடைக்கு பின்னாடி கடையிலேயே உள்ள ஒரு சங்கி ஒருத்தன் நுழையிறான். ஒருத்தன் சங்கி நல்ல இரும்பு ராடை ஒண்ணு கொண்டு வந்து அவன் பின் மண்டையில ஓங்கி ஒரு அடி அடிச்ச உடனே கீழே விழுந்துறாரு அந்த இஸ்லாமியர். அதுக்கு அடுத்து கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி மச்சு நச்சு நச்சுன்னு அடிச்சு கொஞ்சமா செதைச்சிருவான் அப்படியே. அப்ப எந்த அளவுக்கு அங்க இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்கன்றத அந்த ஒரு சீன் மூலயமா புரிய வச்சாங்க. அதுக்கப்புறம் அடிச்சு கொன்னு முடிச்சுட்டு அந்த சங்கி வெளியில போறான். வெளியில போய் அவனோட ஜீப் எடுக்கிறான். அந்த ஜீப் அந்த ஒரு தெருவோட ஷாட் இருக்கும். அந்த ஒரு தெருவோட ஷாட் எல்லாம் எரிச்சு நாசப்படுத்தப்பட்டு எல்லாம் அடிச்சு நாசப்படுத்தப்பட்டு அந்த டோட்டல் ஏரியாங்கிறது ஒரு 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 முஸ்லீம் மஹல்லா அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பச்சை கலர் மசூதி இருக்கும், அந்த ஏரியாவை ஒரு முஸ்லீம் ஏரியா. அப்போ குஜராத் கலவரத்துல 2002 குஜராத்ல இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு இங்க நாசப்படுத்தப்பட்டிருக்கிறாங்கன்றத அந்த ஒரு தெருவோட ஷாட் மூலியமா ரொம்ப அழகா காட்டியிருக்கிறாங்க. சரி, இந்த ஷாட் முடிஞ்சோன்னே அதுக்கப்புறமா இந்த ஒரு இஸ்லாமியர் ஃபோன் பண்ணார்ல, அவங்க அப்பா என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலியை காட்டும் போது அந்த குடும்பம் யாருன்னா பில்கிஸ் பானோட குடும்பம். இந்த பில்கிஸ் பானோட குடும்பம் வந்து ஒரு டிராக்டர் மாதிரி ஒண்ணு, அந்த டிராக்டர்ல தப்பிச்சு போறாங்க. இவங்களை காப்பாத்தி பத்திரமா கூப்பிட்டு போறது ஒரு இந்து குடும்பம் தான் அவங்கள சேஃபா கூப்பிட்டு போறாங்க. இந்த சங்கிகளை உள்ள நாசப்படுத்துறாங்க, இந்த குடும்பம் இங்கே இருந்தா செத்து போயிடும், கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பத்திரமா ஒரு இந்து குடும்பம் ரொம்ப பாதுகாப்பா ஒரு குஜராத்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு இந்து குடும்பம் அவங்க கூட்டு போய் அவங்களோட அரண்மனையில அவங்கள பத்திரமா வச்சு, இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க பத்திரமா சேஃபா இருங்க, உங்க பிள்ளைங்களோட பின்னாடி வீட்டுல இருங்கன்னு சொல்லி அவங்கள பத்திரமா தங்க வைக்கிறாங்க.
அப்ப எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவர் கிளம்புறாரு. அந்த அப்பாவோட பேர் மசூத். அவர் கிளம்பும் போது மசூத் ஏக் மினிட் அப்படின்னு அவங்களை கூப்பிட்டு அந்த அம்மா, அந்த பாட்டி அம்மா சொல்றாங்க, ஒரு இந்து பாட்டி அம்மா சொல்றாங்க, இங்க நடக்குதுல இந்த கலவரம், இங்க அநியாயமா கொல்லப்படுறாங்களே, இது வந்து எந்த ஒரு மதமும் இந்த மாதிரி செய்ய சொல்லப்பா. மதத்தை வச்சு யார் இங்க பிசினஸ் பண்றாங்களோ, மதத்தை வச்சு யார் தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துறாங்களோ அவங்க செய்யக்கூடிய காரியம் தானே தவிர இதுக்கும் மதத்துக்கும் மதத்தை பின்பற்றக்கூடிய நபர்களுக்கும் இந்த கலவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லப்பா, இதை உன் பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்த்துருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா, அதாவது இந்து வேற இந்துத்துவா வேற அப்படின்றத இந்த படம் மூலியமா ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்படி அந்த அம்மா அடைக்கலம் கொடுத்து உதவியெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு அந்த மசூத் வந்து அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு அப்படியே போவாரு. போகும்போது திரும்பி அந்த பாட்டி அம்மாவை பார்த்து சொல்லுவாரு, அம்மா எங்களுக்கு நீங்க இவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவாமா அப்படின்னு சொல்லி இந்த முஸ்லீம் அவரை பார்த்து சொல்லுவாரு. உடனே பதிலுக்கு அந்த அம்மா, அந்த இந்து அம்மா அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, ராமர் உங்களுக்கு துணையா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுவாங்க. அப்ப இந்த அளவுக்கு மதங்களை பின்பற்றக்கூடிய மக்களால இங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ராமரை வழிபடக்கூடிய மக்களால இங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா அந்த மதத்தை வச்சு இங்க யாரெல்லாம் அரசியல் பண்றாங்களோ அவங்க தான் இங்க பிரச்சனை, அவங்க தான் மத கலவரத்தை ஈடுபடுறாங்கன்றத ரொம்ப அழகா ஒரு வசனத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த கலவர கும்பல் இந்த பாட்டியம்மா வீட்டுல இருக்கக்கூடிய ஒருத்தனை காட்டி கொடுத்துட்றான். அந்த சங்கிகளை காட்டி கொடுத்தன ஒரு பெரிய கும்பல் இந்த வீட்டை அடிச்சு நாசப்படுத்தி வந்து அவங்க வரும்போது, இதுதான் இங்க டைரக்டர் நிக்கிறாரு, அங்க உள்ள நுழையும் போது புல்டோசரை கொண்டு வராங்க. சங்கிகளோட அந்த புல்டோசர் அராஜகத்தையுமே படத்துல அவ்வளவு அழகா மென்ஷன் பண்ணிருக்காரு டைரக்டர். அப்ப புல்டோசரை இடிச்சு கொண்டு வந்து வீடை ஃபுல்லா இடிச்சு நாசப்படுத்திட்டு இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்களே அந்த பாட்டியை தான் வந்து ஃபர்ஸ்ட் கொல்றாங்க. அப்ப இவங்களுடைய இதுல நீ இஸ்லாமியர்களுக்கு நீ ஆதரவு கொடுத்தா எல்லாருமே மனிதனே ஒண்ணுதான், மக்கள் எல்லாம் ஒண்ணுன்னு பேசுனா நீ இந்துவா இருந்தாலும் உன்னை நான் கொல்லுவோம் அப்படிங்கிறத அந்த சங்கிகளோட அரசியல் எப்பேற்பட்டதுன்றத இங்க மென்ஷன் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டியம்மாவை கொண்டு முடிச்சு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்க எல்லாரும் கொண்டு முடிச்சுட்டு அந்த குடும்பத்துக்கு போறாங்க. அந்த அடைக்கலம் கொடுத்துருக்காங்களா இஸ்லாமிய குடும்பம், அந்த இஸ்லாமிய குடும்பத்தை கொல்றதுக்கு போறாங்க. ஒரு 10-15 பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குடும்பம். அப்ப இவங்க வராங்கன்னு தெரிஞ்சோடனே அந்த குடும்ப தலைவர் மசூத் என்ன பண்றாருன்னா, தன்னோட மகன், அந்த மகனை மட்டும் ஒரு இடத்துல மறைச்சு வச்சுறாரு. நீ மட்டும் இங்க உள்ள ஒளிஞ்சுக்கோ, என்ன ஆனாலும் சரி நீ வெளியில வந்துடாத, இந்த சின்ன புள்ள உன் தம்பி, நீங்க ரெண்டு பேர் மட்டும் இருங்க, புள்ள எங்க இருந்து பயந்து கத்துற போது சொல்லி புள்ளையோட வாயை வந்து நல்லா இருக்க கட்டிடுறாங்க. நீ என்ன ஆனாலும் வெளியில வரக்கூடாது, ஹஸ்புன் அல்லாஹு நியாமல் வக்கீல், அல்லாஹ் நம்மளோட இருக்கிறான் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு நீ மனசுல சொல்லிட்டு உள்ள இருந்துரு, என்ன ஆனாலும் எங்களுக்கு என்ன ஆனாலும் நீ வெளியில வரக்கூடாது, நீ தான் அந்த உண்மை வெளி உலகத்துக்கு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை ஒரு இடத்துல அடைச்சு வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ள வரக்கூடிய அந்த சங்கி கும்பல் ஒட்டுமொத்த குடும்பத்தை நாசம் பண்ணுது. குஜராத்ல இந்த 2002 எப்பேற்பட்ட கலவர ஆட்டம் நடந்திருக்குன்றத அந்த ஒரு சீன்ல அவ்வளவு அழகா காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அங்க எல்லாரையும் அடிக்கிறது, வயசானவங்க சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம எல்லாரையும் சுட்டு கொல்றது, கத்தியால குத்தி கொல்றது, தரையில அடிச்சு நாசப்படுத்துறதுன்னு சொல்லி எல்லாமே அராஜகத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பில்கிஸ் பானு, நிறமாச கர்ப்பிணியா பில்கிஸ் பானு அங்க இருப்பாங்க. இந்த பில்கிஸ் பானு ஒருத்தன் தேடி கண்டுபிடிச்சு போய் எடுத்துட்டு வந்து அந்த பில்கிஸ் பானு நிறமாச கர்ப்பிணிய அவ்வளவு பேர் மத்தியில உட்காந்து கற்பழிப்பான்.
இதை காப்பாத்த போனன்னு வயசான அம்மா, அந்த அம்மா அடிச்சு கொன்றுவாங்க, அவங்க அப்பாவை அடிச்சு கொன்றுவானுங்க. இந்த கூட்டத்துக்கான தலைவரா பால்ராஜ் பையான்னு ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் தான் இந்த கூட்டத்துக்கு எல்லாமே ஒரு தலைமை தாங்கி இருப்பான். அவன் தலைமையில தான் அந்த காரியம் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். அப்ப எல்லாருமே அடிச்சு சாவடிச்சு நாஸ்தி பண்ணிட்டாங்களா. இப்போ அந்த இவங்க எல்லாம் அழிச்சு முடிச்சு ஒட்டுமொத்தமா அதெல்லாம் எரிச்சு முடிச்சு வெளில போயிடுறானுங்க. அப்ப அந்த பையன் மட்டும் அதுக்கப்புறம் வெளியில இருந்து தப்பிச்சு வெளியில வரான். இந்த குத்துறானுங்கல்ல, இந்த குத்தும் போது ஒரு கத்தி வந்து உள்ள வந்திருக்கும், இந்த பையனை நோக்கி வந்திருக்கும். ஆனா அந்த பையன் ஜஸ்ட்ல மிஸ் ஆயிருக்கும். ஆனா அந்த கத்தி அவன் பின்னாடி இருந்த தம்பியுமே குத்திருக்கும். அப்ப அந்த தம்பியும் காலி, கடைசி மிச்சமா இருக்கு இந்த பையன். அந்த பையனோட பேர் சையது. அந்த ஒரு பையன் வெளியில போறான். அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன பண்றான், அப்படியே எங்கெங்கேயோ தேடி போய் கடைசியில பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு கும்பல் அவனை கூப்பிட்டு போய் காப்பாத்தி கூட்டு போயிருது. கூட்டு போய் பாகிஸ்தான்ல வச்சு அங்க சில தீவிரவாதிகள் அவனுக்கு மூளைச்சலவை செய்றாங்க. இந்த மாதிரி இந்துஸ்தான் ரொம்ப மோசமானது, இந்தியாவை அழிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மூளைச்சலவை செஞ்சு தீவிரவாத பாதைக்கு அந்த பையனை கொண்டு போறாங்க. அப்ப அந்த பையனை mohanlal வந்து உலக அளவுல எங்கெல்லாம் பிரச்சனைகள் நடக்குதோ, உலக அளவுல போதை பிரச்சனைகள், உலக அளவுல எங்கெல்லாம் நாசக்கார சக்திகள் இருக்கோ அவங்கள அழிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் mohanlal. அப்படி இந்த பாகிஸ்தான் கும்பல் இது மாதிரி பல சிறுவர்களை கூப்பிட்டு போய் அழிக்க கூட்டு போகும்போது அந்த கும்பல்கிட்ட இருந்து காப்பாத்தி இந்த பிள்ளைங்க எல்லாம் நல்வழி கொண்டு வரக்கூடிய ஒரு கேரக்டர் தான் mohanlal. அப்ப இந்த பையனை வந்து நீ இரு, உனக்கான ஒரு காலம் வரும், அப்ப நான் உன்ட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனை பாதுகாப்பா தங்க வச்சிடறாரு. இப்போ 25 நிமிஷம் இந்த சீன் வரைக்குமே 25 நிமிஷம், 25 நிமிஷம் வரைக்குமே குஜராத் கலவரத்துல என்ன நடந்துச்சு, சங்கிகள் எப்பேற்பட்ட வெறியாட்டம் ஆனதை அவ்வளோ துல்லியமா காட்டுறாங்க. இது வரைக்கும் படத்துல ஹீரோ வரவே இல்லை. அதுக்கப்புறம் கேரளாவுக்கு படம் போகுது. கேரளா போனோம்னா கேரளாவில் எப்பேற்பட்ட அரசியல் நடக்குது. அங்க வந்து இந்த படத்துல வந்து காங்கிரஸ் கட்சியை காட்டுறாங்க. காங்கிரஸ் கட்சியை வந்து IUFன்னு சொல்லி காட்டுறாங்க. அதாவது INC, Indian national காங்கிரஸ்ன்றத IUFன்னு பேரை மாத்தி, ஆனா காங்கிரஸோட கொடி, காங்கிரஸ் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி. இந்த காங்கிரஸ் கட்சி தான் ஒரு ஆளுங்கட்சியா இருக்குது. அப்பா முதலமைச்சரா இருந்தாரு. அதுக்கப்புறம் மகன் முதலமைச்சர் பொறுப்புல வராரு. அவர் பல்வேறுபட்ட ஊழல்களை சிக்கிறாரு. ஒரு டேம் கட்டுறாங்க, அந்த டேம்ல பல்வேறுபட்ட ஊழல்கள். இந்த ஊழல் எல்லாம் ஒன்றிய அரசு கையில் எடுக்குது. இந்த ஊழல் எடுத்து அவர் மேல பல வகையான இடி ரைடெல்லாம் எடுத்து, இந்த இடி ரைடுல நீ சிக்க கூடாது, உன்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னா நீ எங்க கூட கூட்டணி வச்சுக்கணும், எங்க கூட கூட்டணி வச்சுனா உன் மேல இருக்கக்கூடிய எல்லா கேஸையும் விட்டுருவேன், அந்த டேம் கட்டுறதுக்கு உனக்கு நிதியெல்லாம் நாங்க தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக்மெயில் பண்ணி, இப்போ இந்த IUF கட்சியோட அங்க இருக்கக்கூடிய ஒரு சங்கி கட்சி, அதாவது பாஜக கட்சியை தான் அந்த இடத்துல காட்சி காட்டுறாங்க. அது பாஜக பிஜேபின்னு காட்டாம ASM அப்படின்னு சொல்லி அந்த கட்சியோட பேரை காட்டுறாங்க. ஆனா அந்த கொடியை பார்த்தாலே இது பாஜக கொடி, பாஜக தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் கத்தும் போதெல்லாம் ஜெய் போலோ ஜெய் போலோன்னு கத்துவாங்க. ஜெய் ஸ்ரீராம் பதில் ஜெய் போலோன்ற கட்சி. காவி கலர் எங்கேயுமே காட்டல. ஏன்னா காவி கலர்னா இவங்க தான் பிரச்சனை பண்ணிடுவாங்கன்றதுக்காக அவங்க கட்சி பேட்ச் குத்திருப்பாங்க. அந்த பேட்ச் மட்டும் காவி கலர், மற்ற அவங்க ட்ரெஸ் எல்லாம் காமன் கலர் சொல்லி காட்டி டைரக்டர் ரொம்ப தெளிவா அந்த இடத்துல இறங்கி அடிச்சிருக்காப்ல. ஏன்னா அந்த குஜராத்ல கலவரம் பண்ண வரும்போது கூட அவன் கருப்பு துண்டு போட்டிருக்க மாதிரி, மற்ற நார்மலான துண்டு போட்டிருக்க மாதிரி. ஏன்னா காவி துண்டு வச்சிருந்தா எங்க காவி கலரை அசிங்கப்படுத்திட்டான், எங்களோட நம்பிக்கையை சேதப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்றதுக்காக டைரக்டர் ஒவ்வொரு ஷாட்டையுமே செதுக்கி இருக்காருன்னு தான் சொல்லணும். எந்த வகையிலுமே படத்துக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போற இடத்துல ஜெய் போலோ, பிஜேபின்னு சொல்லக்கூடிய இடத்துல ASM party அப்படின்னு சொல்லி, INCன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியை மென்ஷன் பண்ணும்போது IUFன்னு சொல்லி இப்படி ரொம்ப கவனமாவே டைரக்டர் இந்த கதையை கையாண்டிருக்காரு. அப்போ இந்த கட்சி இங்க கூட்டணி வச்சுட்டாங்கன்னா இந்த மதவாத அரசியல் கேரளாக்குள்ளேயுமே இந்த மதவாத அரசியல் வந்துடும். அப்ப இங்க வந்துச்சுன்னா அந்த அமைதியா ஒரு ஒழுக்கமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த கேரளாவுமே இதுவுமே மதவெறியில நாசமாய் போயிடும், அந்த குஜராத் மாதிரி இந்த கேரளா மாறிடும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்போ ஹீரோ பல்வேறு நாடுகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனையை கையாளக்கூடிய ஹீரோ இந்த கேரளா அரசியலுமே தலையிட்டு அங்க அவங்களுடைய மகள் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க கைக்கு அரசியல் போற மாதிரி இப்படி ஒரு அரசியல் சார்ந்த ஒரு கதை. இங்கேயும் டைரக்டர் எவ்வளவு நுணுக்கமா அந்த காட்சிகளை வடிவமைச்சிருக்காரு பாருங்க. அங்க 2002ல கலவரம் பண்ணி இஸ்லாமியர்களை கொன்னு குவிச்சானே பால்ராஜ் பையான்னு ஒரு கேரக்டர். அந்த பால்ராஜ் பையா தான் இப்ப கூட்டணிக்காக வரான், டெல்லியில இருந்து கூட்டணிக்காக வரான். அந்த கூட்டணிக்கு வரக்கூடிய கேரக்டர் பேரு பாபா பஜ்ரங்கி. பால்ராஜ்ங்கிறவரு பாபா பஜ்ரங்கியா டெவலப் ஆயிட்டாரு. இந்த பாபா பஜ்ரங்கி அவங்க கூட வந்து அன்னைக்கு காட்டி கொடுத்தால 2002ல இவங்க ரெண்டு பேரும் இணைப்பிரியா தோழர்கள், ரெண்டு கேரக்டர். இவங்க ரெண்டு பேரும் தான் அரசியல் ஆட்டி படைக்கிறாங்க. இவங்களுக்கு எதிராக யாராவது செயல்பட்டா இடி ரைடு விடுறாங்க, என்னையே ரைடு விடுறாங்கன்னு சொல்லி எல்லா காட்சியுமே அந்த ரெண்டு பேர் யாருங்கிறத படம் பார்த்தா எல்லாருக்குமே புரியுது. சோட்டா பையா, படா பையா, இந்த ரெண்டு பேர் யாருங்கிறது படம் பார்த்தா ரொம்ப அருமையா புரியும். ஆக மொத்தத்துல கேரளாவில் இருக்கிறவங்க அவங்க அரசியல் விஷயங்களை எவ்வளவு தெளிவோட இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சிக்க முடியுது. அதாவது சங்கிகள் இப்பதான் அங்க ஒரு சீட்டை பிடிச்சிருக்காங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் சுரேஷ் கோபின் சினிமாவை சேர்ந்த ஒரு நபர் அங்க இப்ப எம்பி ஆயிருக்கிறாரு. அப்ப சங்கிகளுடைய வளர்ச்சி, சங்கிகளுடைய அரசியல் வளர்ச்சி கேரளாவில் ஏற்படுது. இது ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளணுங்கிறதுக்காக அதே சினிமா துறையில இருந்து அந்த சங்கிகளுக்கு எதிராக ஒரு நல்ல விழிப்புணர்வு சொல்லக்கூடிய ஒரு படம். இப்படிதான் குஜராத்ல நாசப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அங்க அரசியல் கையால கொண்டு வந்துட்டு அங்க மதங்களை கூறு போட்டு ஒரு ஃபுல்லா கார்பரேட்டுக்கான ஒரு அரசியல் நடக்குது. இந்த அரசியல் தான் இப்போ கேரளாவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. அதனால இப்பவே நம்ம உஷாரா இருக்கணும். இந்த சங்கிகள் மதத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடிய சங்கிகளை எக்காலத்துக்குமே நம்ம கிட்ட சேர்த்துடவே கூடாது. இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதுல ரெண்டு கட்சியை மென்ஷன் பண்றாங்க, ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு கம்யூனிஸ்ட். ரெண்டுமே டைரக்டாவே அட்டாக் பண்றாங்க. இந்த ரெண்டு கட்சிகள் நீங்க கொள்கை புரிதல் இல்லாம பிரிஞ்சு போயிடாம இந்த மாநில நலனோட நீங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான வசனங்களை வச்சு prithviraj உண்மையில அழகா கையாண்டு இருக்கிறாரு. இதுல mohanlal எந்த அளவுக்கு பாராட்டணும்னா, ஃபர்ஸ்ட் 25 நிமிஷம் குஜராத் சீன் போயிருது, அதுக்கடுத்து கேரளா அந்த அரசியல்வாதிகளோட சம்பவம் வச்சு அது மொத்தம் டோட்டலா ஒரு 1 hour படம் போயிருது. இந்த 1 hour கழிச்சு தான் mohanlal உள்ள என்ட்ரி ஆகிறாரு. இவ்வளோ பெரிய படம், ஒரு மாசு படம், பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம், இவ்வளோ மாசான ஒரு படத்துல ஹீரோ என்ட்ரி 1 hour கழிச்சு தான். அப்ப கேரளா பொறுத்த வரைக்கும் இங்க கதை தான் ஹீரோவை தவிர தனிநபர் ஹீரோ கிடையாது. இந்த தனிநபர் புகழ் பாடுறது கிடையாது, கதை தான் முக்கியன்றதுல அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. அவ்வளவு தெளிவா இருந்ததால தான் இவ்வளவு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப இப்போ ஒரு மாநிலத்துல ஒரு நல்ல புரிதல் ஏற்படுத்தணும், மக்களுக்கு மதத்தை வச்சு அரசியல் பண்றது எவ்வளவு மோசமானதுன்றதை ரொம்ப அழகா தெளிவுபடுத்திட்டாங்க. அதனாலதான் இந்த படத்தை பார்த்து இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சங்கிகள் பெரிய அளவுல எதிர்ப்பு, குறிப்பா கேரளாவில் இருக்கக்கூடிய RSS முத கொண்டு பெரிய அளவுல இந்த படத்தை எதிர்ப்பு தெரிவிச்சு, படத்தோட முதல் 25 நிமிஷம் சீன் இருக்குல்ல, அந்த டோட்டல் 25 நிமிஷம் சீனையே தூக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல கடும் எதிர்ப்பு காட்டினாங்க. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதாவது ஒரு படம் எடுக்கும் போதே ஃபர்ஸ்ட் சென்சார் போர்டுக்கு போவோம். இந்த படத்துல ஏதாவது சர்ச்சைக்குரிய காட்சி, ஆட்சேபனைக்குரிய காட்சி, மதங்களுக்குள்ள பிரிதலை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒரு வன்முறை காட்சி இருக்கு அப்படின்னா அங்க சென்சார் போர்டை நீக்கிடுவாங்க. ஆனா அதுக்கு எங்கேயுமே prithviraj இடம் கொடுக்கல. ஒரு துண்டு போடுற விஷயத்துல இருந்து அவ்வளவு நுணுக்கமா காட்சிகளை வடிவமைச்சிருக்கிறாரு. ஆனா படம் வந்ததுக்கு பிறகு இவ்வளவு பெரிய எதிர்ப்புக்கு ஆனோன்னே இந்து மத உணர்வுகளை நாசப்படுத்திட்டாங்க, பஜ்ரங்கின்னு சொல்லி அந்த கேரக்டரோட பேர் வச்சுட்டாங்க. பஜ்ரங்கின்றது அனுமானுக்குள்ள பேரு. அந்த கேரக்டர் இந்து மக்களோட உணர்வுகளை நாசப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி என்னென்னோ காரணம் சொல்லி பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க. அதோட வேற வழி இல்லாம இப்ப ரிலீஸ் ஆன படம் சென்சார் கொடுக்கப்பட்டு ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெற்று 5 நாள்ல 200 கோடி வசூல் பண்ணப்பட்ட படத்துல இருந்து இப்போ 17 காட்சிகள் இந்த படத்துல இருந்து நீக்க வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 நிமிஷ காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா பாஜகவுடைய அரசியலே இந்த மாதிரிதான். அவுரங்கசீப்போட வரலாறு எடுக்கிறேன்னு சொல்லி இப்ப சாவான்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துல உண்மைக்கு புறமான காட்சிகள் தான் எல்லாமே, எதுவுமே உண்மையான வரலாறு கிடையாது. அவ்வளவு மோசமான படம் எடுப்பாங்க. அந்த படத்துக்கு முழு அனுமதி கொடுக்குறாங்க. பிரதமர் மோடி அந்த படத்தை நாடாளுமன்ற வளாகத்துல அந்த படத்தை பாப்பாருன்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு பொய்யான சித்தரிப்பு, ஒரு மதத்து மேல அவதூறு பரப்பும் போது அதுக்கு பெரிய அளவுல ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. ஒருத்தன் இருக்கிற யதார்த்தத்தை தான் எடுக்கிறான். அதுவும் யாரோட உணர்வுகளை காயப்படுத்தாம, எந்த ஒரு மதத்தோட பேரை பயன்படுத்தாம, எந்த ஒரு கட்சியோட பேரை பயன்படுத்தாம, ஒரு கலர் துண்டுல கூட அவ்வளவு ப்ராப்பரா ஒரு படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தை நீ தடை செய்யணும், அந்த படத்தோட காட்சிகளை நீக்கணும்னு சொல்லி பெரிய அளவுல ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கேரளா ஸ்டோரி படம் எடுக்கும்போது சரி, காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் எடுக்கும்போது சரி, எவ்வளோலாம் வன்மம் கக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்துக்கெல்லாம் வரிச்சலுகை எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இங்க ஒருத்த மக்களோட பிரச்சனையை ஒருத்தர் எடுக்கிறான், இதுக்கு பல வகையான தடைகள் போடப்படுது. ஏன்னா இங்க வந்து ஒருத்தர் விழிப்புணர்வு ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல உங்களுக்கு பெரிய ஒரு பயம். இப்போதான் சமீபத்துல தான் பிரதமர் மோடி ஒரு கருத்து சொன்னாரு, என் மீதான விமர்சனங்களை நான் வரவேற்கிறேன், என் மேல யாராவது விமர்சனம் பண்ணா அந்த விமர்சனங்களை நான் வரவேற்கிறேன் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு யாராவது ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணி, விமர்சனம் கூட பண்ணல, யதார்த்தத்தை ஒருத்தன் படமா எடுத்தான், அந்த படத்துக்கு பல வகையான தடைகள் போட்டுட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம், படத்தோட கிளைமேக்ஸை சொல்ல மறந்துட்டேனே. அந்த குடும்பத்துல இருந்து எல்லாரையும் கொன்னு முடிச்சுட்டு அதுல கடைசியில சையதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் மட்டும் தப்பிச்சு போனான் இல்லையா, அந்த பையனை mohanlal காப்பாத்தி பத்திரமா வச்சார்ல, அந்த பையன் தான் கிளைமேக்ஸ்ல வராரு. அவரு தான் படத்தோட டைரக்டர் prithviraj. அவரு திரும்ப வராரு. அவன்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு mohanlal, நான் வந்து நீ பழி வாங்கணும்னு ஆசைப்படுறல, உன் குடும்பத்தை இவ்வளவு நாசப்படுத்திருக்காங்க, இந்த பழி வாங்குதல்ன்றது உன்னோட தனிப்பட்டப்பட்ட பழிவாங்கலா இருக்கக்கூடாது, இது ஒரு சமூகத்துக்கான ஒரு பிரச்சனையா இருக்கணும். அவன் சமூகத்துக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், சமூகத்தை நாசப்படுத்தக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுவான். அன்னைக்கு நீ வந்து பழி வாங்கினா உன்னோட பழியும் தீர்க்கப்படும், ஒரு சமூகமும் இங்க காப்பாற்றப்படும், அது ஒரு நாட்டோட நலனா இருக்கும். அன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்றேன், அன்னைக்கு நீ வா அப்படின்னு சொல்லி mohanlal ஒரு வாக்குறுதி கொடுப்பாரு. கடைசியில உங்க கேரளாவுடைய அரசியலை நாசப்படுத்துறதுக்காக எல்லா கட்ட திட்டங்களும் போட்டு வரும்போது அன்னைக்கு உங்களை ஒரு இடத்துல வர வச்சு அன்னைக்கு சையதை வர வைப்பாரு. சையது உன் கையால நீ பழி வாங்கிக்கோ, உன்னோட பழியை தீர்த்துக்கோன்னு சொல்லி அந்த இடத்துல பழி வாங்கக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த இடத்துல டைரக்டர் prithviraj கடைசியில சையதுன்னு சொல்லி ஒரு முஸ்லீமா அந்த இடத்துல வந்தார்ல, இதுவும் சங்கிகளால தாங்கிக்க முடியல. ஒட்டுமொத்தத்துல இவங்க இந்த சங்கி கூட்டம் அப்படிங்கிறது வெளியில ஆஜா பூஜான் பெரிய அளவுல அரசியல் பண்றது, ஆனா ஒரு விமர்சனத்தை கூட எதிர்கொள்ள முடியாத ஒரு கோழைகள் தான் இவங்க. அதனாலதான் இவங்களுக்கு எதிராக யாராவது பத்திரிகைகள் செயல்பட்டா நியூஸ் கிளிக் மாதிரி, த ஒயர் மாதிரியான பல பத்திரிகைகள் மேல ஈடு ரெய்டு நடத்தப்பட்டு அந்த பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய ஒரு காரியங்கள் ஈடுபட்டாங்க. அப்ப இப்பேற்பட்ட நேரத்துல இவ்வளவு நுணுக்கமா மக்கள் மத்தியில ஒரு அரசியல் விழிப்புணர்வு, அதுவும் mohanlal மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் மூலியமா இப்பேற்பட்ட ஒரு அரசியல் விழிப்புணர்வு, இந்த சங்கிகளுடைய அரசியல் பத்தின ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கிறது உண்மையாலே இயக்குனர் prithvirajுக்கும் நடிகர் mohanlal உக்குமே உண்மையில மிகப்பெரிய அளவுல வாழ்த்துக்கள் சொல்லணும். இது எல்லா நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சினிமா தயாரிப்பாளர்கள், சினிமா நடிகர்களுக்கு இந்த empuraan படம் ஒரு பெரிய பாடம்னு சொல்லலாம். ஏன்னா இங்க வந்து எப்பேற்பட்ட தடைகள் வரும்போது நீ அழகாவும் ஒரு விஷயத்தை கொண்டு போய் சொல்லலாம். உன்னுடைய மாஸ் காட்டு, உன் படம் ஃபுல்லா மாசை காட்டிக்கோ, ஆனா அதுல மக்களுக்கான கருத்தை நீ கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த கருத்தை எவ்வளவு நுட்பமா கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத prithviraj இவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாரு. அதனால Pettai Tv சார்பில் அந்த படக்குழுவுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேட்டை பராக்.